ஆகிய தம்பிகளே, இந்நிகழ்வை மிக சிறப்பாக எப்பொழுதும் ஒரு நிகழ்வை ஒருங்கிணைக்கிற போது அந்த நிகழ்வை ஒரு தனி சிறப்போடு வித்தியாசங்களோடு ஒருங்கிணைக்கக்கூடிய அன்பு தம்பி லெனின் அன்பரசு அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றிய அன்பு தம்பி கட்சியின் மாவட்ட செயலாளர் ஞான முதல்வன் அவர்களே, இதற்கு முன் கருத்துரை வழங்கிய தம்பி ராவண சங்க அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, நிறைவாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்திய நாட்டிற்கே கொள்கை வழிகாட்டுகிற, திசை வழிகாட்டுகிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியா குடியரசு நாடாகி 75 ஆண்டுகளாகிறது. அந்த குடியரசை முன்னிட்டு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகத்திலே 200 நாடுகள் இருக்கிறது, ஏறத்தாழ 195 நாடுகள் இருக்கிறது. இந்த 195 நாடுகளில் இன்றைக்கு குடியரசு என்று சொல்லப்படுகிற நாடுகள் 150 நாடுகள் இருக்கிறது. குடியரசு என்று சொன்னால் மக்களால் ஆளப்படுகிற அரசுகள். அது 7-8 வகையான அரசுகள் இருக்கிறது குடியரசு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் டெமோக்ரஸி என்பது இதுவும் குடியரசு தான். ஒரே கட்சி முறை ஆட்சி செய்கிற சீனாவும் ஒரு குடியரசு தான். இங்கிலாந்து போன்ற நாடுகளில் ராஜா இருப்பார் அங்கே, அதுவும் ஒரு குடியரசு நாடு தான், ராஜா இருப்பார் அங்கே. இப்படி பல்வகையிலே 150 நாடுகள் குடியரசுகளாக இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற, உலகத்திலே இருக்கிற போது இந்தியா என்கிற இந்த நாட்டிற்கான குடியரசு என்பதற்கு என்ன வித்தியாசம் என்று பார்த்தால், உலகத்திலே மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு, ஒரு குடியரசு எது என்று சொன்னால் அது இந்திய குடியரசு தான். இந்த மகத்தான அந்த அரசியலமைப்பு சட்டத்தை இந்த நாட்டிற்கு வழங்கியவர், இந்த நாட்டிலே பல்வேறு சாதி, மதங்கள், மொழி, இனம், நிறம், பாகுபாடுகள் என்று நிறைந்து இருக்கக்கூடிய பன்மைத்துவம் வாய்ந்த இந்த நாட்டிற்கான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி தந்தவர் தான், நமக்கு கொடையாய் அளித்தவர் தான் நம்ம எல்லாம் மனிதர்களாக்கிய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் எழுதிய இந்த அரசியலமைப்பு சட்டமும் நான் இந்த நூற்றாண்டிலே மிக சிறந்த நூல்களாக 3 நூல்களை நான் பார்க்கிறேன். நான் படித்த நூல்களில் மிக சிறந்த நூல்களாக இந்த நூற்றாண்டிலே 3 நூல்களை நான் பார்க்கிறேன். இங்கே அண்ணன் குமார் பேசுகிற போது அமைப்பாய் திரள்வோம் என்கிற அந்த நூலை பற்றி குறிப்பிட்டார். இந்தியாவிலே புத்தரும் அவர் தம்மமும், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய புத்தரும் அவர் தம்மமும் என்கிற நூலும், இந்திய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய இன்னொரு நூல், இன்னொரு தொகுப்பு, இன்னொரு கோட்பாடு, இந்த நாட்டை ஆள்வதற்கான கோட்பாடு சட்டம், அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். மூன்றாவதாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய அமைப்பாய் திரள்வோம் என்கிற நூல். இந்த 3 நூல்களையும் நீங்கள் படிக்கிற போது ஒரு கருத்துக்கு உங்களால் வந்துவிட முடியும். அதில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை உங்களால் புரிந்து கொள்ள முடியும், நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அமைப்பாய் திரள்வோம் என்கிற அந்த நூலிலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களும், புத்தரும் அவர் தம்மமும் என்கிற அந்த நூலில் புத்தருடைய வாழ்க்கை வரலாற்றை, அந்த போதனைகளை புரட்சியாளர் அம்பேத்கர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த கருத்துக்களும் எல்லாம் இணைந்து இணைவாய் இருக்கிறது. அதனுடைய சாராம்சம் என்பது, மூன்றின் சாராம்சம் என்பது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இந்த மூன்று நூல்களிலும் இருக்கக்கூடிய சாராம்சம் என்பது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த கோட்பாடு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அப்படி மகத்தான அந்த கோட்பாட்டை, அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வழங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த சட்டத்தை எழுதி நிறைவுரை ஆற்றுகிற போது, அரசியல் நிர்ணய சபையிலே நிறைவுரை ஆற்றுகிற போது நவம்பர் 25ஆம் நாள் 1949 அந்த நிறைவுரை ஆற்றுகிற போது அவர் வெளிப்படுத்திய கருத்துக்கள் தான் இன்றைக்கும் அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமானது. அந்த நூலை, அந்த சட்டத்தை எழுதி அந்த அவையிலே அளித்துவிட்டு அவர் ஆற்றிய உரை, அப்பொழுதே அவர் கேள்வி எழுப்புகிறார். இந்த நாடு 1950 ஜனவரி 26ஆம் நாள் குடியரசு நாடாக மலர்ந்துவிடும். இந்தியா என்கிற நாடு முழுமையான ஒரு சுதந்திர நாடாக மலர்ந்துவிடும். ஆனால் எனக்குள்ளே ஒரு ஐயம் இருக்கிறது. இந்த நாடு ஏற்கனவே சுதந்திரத்தை இழந்து விட்டது.
எதனால் இந்த சுதந்திரத்தை இழந்துவிட்டது என்று சொன்னால், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சாதியவாதிகளால், சாதி பாகுபாடுகளால் இந்த நாடு சுதந்திரத்தை இழந்துவிட்டது. இரண்டாவது முறையும் சுதந்திரத்தை இழந்து விடுமோ என்கிற அச்சம் எனக்கு இருக்கிறது. ஒருவேளை அப்படி அந்த சுதந்திரத்தை அது இழந்து விடுமானால் இந்த நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது. ஆகவே இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை காப்பாற்ற, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற, இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க நம்முடைய கடைசி துளி ரத்தம் இருக்கும் வரை இருந்து போராட வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அன்றைக்கு கூறியிருக்கிறார். அந்த தருணத்தில் அவர் சொன்ன வார்த்தைகள், 1950 ஜனவரி 26 இந்த நாடு குடியரசாகிவிடும். எனக்குள் ஒரு கவலை எழுகிறது, என்ன தெரியுமா? இந்த நாடு ஆளப்போகிறவர்கள், இங்கே இருக்கக்கூடிய மக்கள், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் நாட்டை விட மதம் முக்கியம் என்று கருத போகிறார்களா, அல்லது மதத்தை விட இந்த நாடு மேலானது என்று கருத போகிறார்களா என்று கேள்வி அவர் எழுப்புகிறார். அந்த அச்சம் அவருக்கு அன்றைக்கே உருவானது. அந்த அச்சம் இன்றைக்கு சனாதன சக்திகள் கையிலே, மதவாதிகள் கையிலே இந்த நாடு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த மதவாதிகளில் கைகளில் சிக்கி இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்க வேண்டும் என்கிற கருத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த கருத்தை, எழுத்தை இங்கே தூக்கி பிடித்த முதல் தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தான். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற குரல் முதல் முதலில் 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு குரல் எழுந்தது என்று சொன்னால் அது தமிழ்நாட்டிலே நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருடைய குரல் தான். 2014 மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே மோடி அவர்கள் பிரதம வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட உடனே முதன் முதலில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்று முதல் குரல் எழுப்பியவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டிலே தொடர்ந்து போராடி கொண்டிருப்பவர் நம்முடைய தலைவர். இந்த 10 ஆண்டுகளில் இன்றைக்கு இந்திய கூட்டணி என்கிற அந்த கூட்டணி உருவாவதற்கு அடித்தளமாக விளங்கியவர் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி என்கிறது கூட்டணி உருவாவதற்கு அடித்தளமாக இருப்பவரும் இந்த தேசத்தில் 28 கட்சிகளை கொண்டு இந்திய கூட்டணி உருவாவதற்கும் அடித்தளமாக இருந்தவர், அதற்கு ஆதாரமாக இருந்தவர், அதற்கு அந்த திசை வழியை காட்டியவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான்.
எல்லா கட்சிகளும் பிரிந்து கிடந்த போது, ஜனநாயக சக்திகள் எல்லாம் பிரிந்து கிடந்த போது, ஜனநாயக சக்திகள் எல்லாம் ஓர் அணியிலே திரள வேண்டும் என்கிற கருத்தை முதலில் சொன்னவர் நம்முடைய தலைவர். கருத்தை சொன்னதோடு நிற்காமல் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும், ஜனநாயக சக்திகள் ஒன்று திரள வேண்டும் என்கிற கருத்தை சொன்னதோடு மட்டுமில்லாமல் அதற்கான செயல் களத்திலே இறங்கி செயல்பட்டவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். வலியை சென்று இடதுசாரி தலைவர்களை சந்தித்தார். வலியை சென்று ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களை போய் சந்தித்தார். ராகுல் காந்தி அவரிடத்திலே 5-6 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் சந்தித்த போது ராகுல் காந்தி அவரிடத்திலே ஒன்றை சொன்னார். இந்த நாடு மதவாத சக்திகளிடத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறது, RSS BJP இடத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறது, இதற்கு மக்களிடத்திலே நீங்கள் போய் பேச வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் ஆபத்திற்குள்ளாகி இருக்கிறது, ஆகவே நீங்கள் மக்களிடத்திலே போய் பேச வேண்டும். ஒரு நெடும் பயணத்தை, நடை பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று ராகுல் காந்தி இடத்திலே சொன்னவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்தான். 6 ஆண்டுகளுக்கு முன்பாக ராகுல் காந்தி அந்த நடைபயணத்தை எடுக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் பாரத் ஜோடோ என்கிற அந்த யாத்திரை, அந்த நடைபயணம் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை, கிழக்கே வடகிழக்கு மாநிலங்களிலிருந்து மும்பை மகாராஷ்டிரா மாநிலம் வரை அந்த நடைபயணத்திற்கு அஸ்திவாரமாக விளங்கியவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். ஆகவே அந்த கூட்டணி உருவாவதற்காக தேசம் காப்போம் மாநாடு என்கிற மாநாட்டை திருச்சியிலே விடுதலை சிறுத்தைகள் நடத்தியது. ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து கட்சி தலைவர்களையும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து பெரிய மாநாட்டை நடத்தியது நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையில் தான். எதற்காக நான் இதையெல்லாம் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்த நாட்டிலே இன்றைக்கு சனாதனிகள் ஆட்சியை அமர்ந்து மதவாதத்தை முன்னிறுத்தி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் கூட மதவாத சக்திகள் கால் ஊன்றுவதற்கான அடித்தளம் இடுவதற்கான அனைத்து பணிகளும் இங்கு நடந்து வருகிறது. புரட்சியாளர் அம்பேத்கரை எதிர்ப்பதற்கு, நேரடியாக எதிர்ப்பதற்கு துணிவில்லாமல் இன்றைக்கு தந்தை பெரியாரை எதிர்ப்பதற்கான அந்த நிலையை இங்கே உருவாக்கி வருகிறார்கள். தந்தை பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் ஏன் அவர்கள் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் தான், அவருடைய கோட்பாடு தான் சனாதனத்துக்கு எதிரான கோட்பாடு, இங்கே RSS BJPக்கு எதிரான கோட்பாடு. ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கருடைய கோட்பாடுகளையும் தந்தை பெரியாருடைய கோட்பாடுகளையும் இங்கே நிர்மூலமாக்க வேண்டும் என்பதற்காக சனாதன சக்திகள் தொடர்ந்து இங்கே தமிழ்நாட்டிலும் அந்த பணியை தொடங்கி இருக்கிறார்கள். அதை முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாம் கையிலே எடுக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் தந்திருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை, அரசியல் அமைப்பு சட்டத்தை நாம் ஆயுதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வெறும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை அணிவிப்பதாலோ அவரை கொண்டாடுவதால் மட்டும் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நம்மால் பாதுகாக்க முடியாது. அவருடைய கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பதின் மூலமும் மக்களிடத்திலே அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலமாகத்தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை நம்மால் பாதுகாக்க முடியும். ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கரை கொண்டாடுவோம். அதை காட்டிலும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்களை ஆயுதமாக்குவோம். அந்த ஆயுதத்தின் மூலமாக தலைவர் திருமாவின் தலைமையில் இந்த நாடை ஆளுவோம், நாடை ஆளுவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.